தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அவர் அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மொழிந்த இந்த நாளை நினைக்கிறோம் தெய்வமே. திருத்தூதர்கள் எம் தாய் மரியாவோடு நீர் வாக்களித்தபடி சுபத்திலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த அற்புதமான ராப்பொழுதிலே தெய்வமே, அந்த வீடு முழுவதும் மேலறை முழுவதும் உம்முடைய பிரகாசத்தினால் ஒளிர்ந்தது. உம்முடைய ஆவியானவருடைய அருள் பொழிவு அவர்கள் மேல் கிடைக்கப்பெற்றது. அன்று திரு அவை பிறந்தது. தெய்வமே, இன்றைய இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த தூய ஆவியினுடைய அருள் பொழிவுகளை நாங்கள் அனுபவிக்க எமக்கு கிடைக்க இருக்கிற வாய்ப்புகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளைகளிலே இந்த பறவைகளும் பட்சிகளும் உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் தங்களுடைய பணிகளுக்காக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வமே, இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்தியருளும். நாங்கள் ஊனியல்பின் இச்சைகளின்படி அல்ல, தூய ஆவியினுடைய உந்துதலின்படி நாங்கள் இந்த நாள் தொடக்கம் வாழ எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். எங்களுடைய மனதிலே, எங்களுடைய சிந்தனைகளிலே, எங்களுடைய செயல்களிலே எல்லாம் உம்முடைய அன்பை நாங்கள் மறந்து எங்களுடைய சுயநலங்களின்படி வாழ தூண்டுகின்ற உணர்வுகளும் ஒரு புறம் இருந்தாலும், உம்முடைய ஆவியின் வழியிலே நாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுகளோடு இந்த காலை பொழுதிலே உம்மிடம் வருகிறோம். தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரப்பிடித்து வழிநடத்தியருளும். யார் யாரெல்லாம் உம்முடைய ஆவியின் துணை வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உம்முடைய அருள் பொழிவுக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, எங்கெல்லாம் இன்று திருவிழிப்பு இடம்பெற இருக்கிறதோ, யாரெல்லாம் அந்த திருவிழிப்பை முன்னின்று நடாத்துகிறார்களோ, யாரெல்லாம் பங்கெடுக்கிறார்களோ, ஒவ்வொருவர் மேலும் உம் ஆவியை பொழிந்து வழிநடத்தும் தெய்வமே. ஒரு புதிய வழியை நோக்கி, புதிய வாழ்வை நோக்கி, தூய ஆவியினுடைய எண்ணங்களின்படி நாங்கள் வாழ எம்மை வழிநடத்தும் தெய்வமே. ஆமேன்.